Welcome to Sri Priya's All Flavours channel. இன்னைக்கு திருப்பாவையில் 14வது பாசுரத்தில் அதை என்ன விளக்க உரைங்கிறத பார்க்க போகிறோம். அதோட ஒரு ஆன்மீக தகவலையும் உங்களோட பகிர்ந்துக்கலான் இருக்கேன். அதுக்கு முன்னாடி என் சேனல் நீங்கள் Subscribe பண்ணலைன்னா Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போது 14வது திருப்பாவை பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்ப்போம். இதுவும் தோழியை எழுப்புற பாடலாக தான் அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு பாசுரத்துலையும் தோழியை ஒவ்வொரு விதமாக எழுப்பி ஒவ்வொரு விஷயத்தை நம்மளுக்கு பதிவு செய்கிறார் ஆண்டாள் நாச்சியார். ஆன்மா என்பது உறங்கிக் கொண்டிருக்கிற மாயை உறக்கத்திலிருந்து அவ்வளவு எளிதில் வெளிவராது. அதை எழுப்புறதுக்கு பல முயற்சிகள் எடுக்கணும் அப்படிங்கிற சிறப்பான கருத்தை தான் இந்த பாசுரங்கள்லாம் நம்மளுக்கு அறிவுறுத்துது. முதல்ல அந்த 14வது பாசுரத்தோட விளக்க உரையை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த பாடலை பார்த்துருவோம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண் செங்கல் புடிக்குறை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதாந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய் அப்படிங்கிறது தான் இந்த பாடல். முதல் இரண்டு வரியை பார்ப்போம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் அப்படிங்கிறார். அதாவது ஏ பெண்ணே, உன் வீட்டில் என்ன நடக்கிறது அப்படிங்கிற விஷயமாவது உனக்கு தெரியறதா? சரி, அதுதான் தெரியல. இயற்கையில என்னெல்லாம் மாறுதல்கள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயமாவது உனக்கு புரியறதா அப்படின்னு கேட்கிறார். அதெல்லாம் தெரியாம இப்படி நன்னா தூங்கின்னு இருக்கியே. உன் வீட்டு புழக்கடையில், உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள்னா உன் வீட்டு புழக்கடையில என்ன நடந்துட்டு இருக்கு? செங்கழநீர் அப்படிங்கிறது தாமரை மலர ஆரம்பிச்சிடுது. ஆம்பல் வாய் கூம்பினகான், அதாவது ஆம்பல் கூம்பி விட்டது. இதுல ரெண்டு விஷயத்த நம்மளுக்கு சொல்றாரு. அதாவது தாமரை பூத்து விட்டது அப்படின்னா தாமரை எப்போ வந்து பூக்கும்? சூரியனை பார்த்தோன்னதான் தாமரை பூக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? சூரியன் பொழுது புலர்ந்து விட்டது, சூரியன் வந்து விட்டார், தாமரை மலர்ந்து விட்டது. ஆம்பல் கூம்பினகான், அதாவது சந்திரன் போய்விட்டது, அதனால ஆம்பல் கூம்பி விட்டது. தாமரை சூரியன் வந்து தாமரை பொழுது புலர்ந்து தாமரை வந்து மலர்ந்துருது, சந்திரன் போய் ஆம்பல் கூம்பி விட்டது. நீ தாமரை போல் அல்லவா இருக்க வேண்டும் பெண்ணே, ஆனா நீ அப்படி இல்லாம நன்னா தூங்கின்னு இருக்கியே, எழுந்திரு அப்படிங்கிறார். அடுத்த இரண்டு வரியில செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதாந்தார் அப்படிங்கிறார். அதாவது காவி உடை அணிந்த தவம் செய்யக்கூடிய முனிவர்கள் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, நன்றாக சிரித்த முகத்தோடு, அதாவது அகமகிழ்ச்சியோடு அவர்கள் கோயிலுக்கு போய் கிளம்பி விட்டார்கள். எதற்கு? சங்கூதி இறைவனை வழிபடுவதற்காக கிளம்பி விட்டார்கள் அப்படிங்கிறார். இதுல ரெண்டு விஷயம், முனிவர்கள் வந்து சிரித்த முகத்தோடு இருக்கிறார்களாம். எப்படிப்பட்ட சிரித்த முகத்தோடு? வெண்பல் தவத்தவர், தன்னுடைய வெண்மையான பற்களை காமிச்சுட்டு இருக்கிற மாதிரி சிரித்த முகத்தோடு இருக்கிறார்களாம். அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார்களாம். அவர்கள் எதுக்கு கிளம்பியிருக்காங்க? சங்கூதி கோயில்ல இருக்கிற இறைவனை வழிபடுவதற்கு. கோயில்ல சங்கு ஊதுறதுங்கிறத ஒரு வழக்கம் இருந்தது, உண்டு. அதாவது சங்கில் நிறையா வெரைட்டிஸ் உண்டு. நம்ம முன்னாடி பதிகத்திலேயே பார்த்தோம். வலம்புரி சங்குங்கிறது பூஜைக்கு மிக உகந்தது. ஊதுற சங்குன்னு ஒன்று உண்டு. தீபாராதனை காட்டும் போது கோயிலில் சங்கு ஊதுற வழக்கம் உண்டு. அந்த சங்கை ஊதி இறைவனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. சங்கு சத்தம் கேட்பது, சங்கொலிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒலி. அதை பண்றதுக்கு முனிவர்கள்லாம் கிளம்பிட்டாங்க. அதை பண்ணி இறைவனை சங்க ஒலி எழுப்பி இறைவனை வழிபட கிளம்பி விட்டார்கள். நீ இன்னும் தூங்கி கொண்டிருக்கிறாயே என்கிறாள். அடுத்த இரண்டு வரியை பார்ப்போம். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் அப்படிங்கிறார். நேத்திக்கு நீ என்ன சொன்னேனாவது உனக்கு நினைவு இருக்கா? நேத்திக்கு நீ எங்க கிட்ட சொன்ன, நீ வந்து எங்களெல்லாம் எழுப்புற அப்படின்னு சொன்னியே, அதை மறந்து விட்டு இப்படி தூங்கி கொண்டிருக்கிறாயே என்கிறார். நான் அதை மட்டும் இல்லை, சரி எங்களை எழுப்பாம தூங்கின்னு இருக்கே, நான் வந்து உன்னை எழுப்பும் போதாவது உனக்கு நான் நேற்று எழுப்புறேன்னு சொன்னேனே, நான் எழுப்பலையேங்கிற வெட்கம் கூடவா உனக்கு வரவில்லை அப்படிங்கிறார். உன் நாக்குக்கு வெட்கம், அந்த எழுப்பலைங்கிற அந்த மறந்து விட்டாயே, நான் எழுப்பும் போது அந்த நாக்குக்கு எழுப்பலைங்கிற அதை நினைச்சு உனக்கு வெட்கம் கூட வரலையா அப்படின்னு கேட்கிறார். நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் அப்படிங்கிறார். கடைசி இரண்டு வரியில சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய் அப்படிங்கிறார். அதாவது இப்போ எதுக்காக உன்னை எழுப்புறேன்னா, இந்த சங்கு சக்கரம் எல்லாம் தாங்கக்கூடிய கமலக்கண்ணனாய் இருக்கக்கூடிய கிருஷ்ணனின் புகழை பாட நாங்கள்லாம் போக போறோம். நீயும் எழுந்து எங்களோடு கிருஷ்ணனுடைய புகழை பாட எழுந்து வா பெண்ணே, இப்படி தூங்கின்னு இருக்காத, தூக்கத்தை கலைத்து எழுந்து வா அப்படிங்கிறார். இந்த பாடல்ல இரண்டு விதமான தத்துவங்கள் அழகா சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, ஒண்ணு வந்து சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டும். சொன்ன சொல்லை காப்பாற்றாத, அதாவது நாம என்ன சொல் சொல்றோமோ, என்ன வாக்கு கொடுக்குறோமோ அதை காப்பாற்றணும். வாக்கு கொடுத்ததை காப்பாற்றாத நாக்குக்கு பயனில்லை அப்படிங்கிறார். அதாவது நானாதாய் நாவுடையாய் அப்படிங்கிறார். கொடுத்த வாக்கை காப்பாற்றலைன்னா அந்த நாக்குக்கு பயனில்லை அப்படிங்கிறார். அடுத்தது முனிவர்கள்லாம் வந்து, முனிவர்கள்ங்கிறது தவம் செய்யக்கூடியவர்கள், தவம் செய்யற பலனால இறைவனுடைய காட்சியை பார்க்கக்கூடியவர்கள். அவர்களே என்ன செய்யறாங்க, கோயிலுக்கு போய் இறைவனை தரிசனம் செய்கிறார்கள். அவர்களே இறைவனை போய் கோயிலுக்கு போய் தரிசனம் செய்யும் போது நாமெல்லாம் கோயிலுக்கு போகணும். ஆலயம் செய்யாம வீட்டுக்குள்ளேயே செய்யலாமானா வீட்டுக்குள்ளே இறைவனை தரிசிக்கலாம். ஆனால் ஆலயம் சென்று தரிசிப்பது சால சிறந்தது. ஏன்னா ஆலயம்ங்கிறது பொதுவான ஒரு இடம். முனிவர்கள், தேவர்கள், சித்தர்கள், சாமானிய மனிதர்கள் எல்லோரும் வணங்கக்கூடிய இடம், இந்த இறைவனை வழிபடக்கூடிய இடம். ஆலயம் சென்று வழிபாடு செய்வது சால சிறந்தது. முனிவர்களே, அப்படிப்பட்ட முனிவர்களே வந்து ஆலயம் சென்று இறைவனை தரிசனம் செய்ய போகும்போது நாமெல்லாம் இறைவனை தரிசிக்க செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய உட்கருத்து. அதாவது பொருளை வந்து சுருக்கமா சொல்லணும்னா, உங்களை நான் எழுப்புவேன் என்று சொன்ன பெண் அதை மறந்து தூங்கி கொண்டிருக்கிறாய், அவளை எழுப்புற பாடலாக தான் இது அமைஞ்சிருக்கு. பெண்ணே எழுந்துரு, செங்கல் நீர்கள்லாம் மலர்ந்துருத்து, காலை பொழுதுல மலர்ந்துருத்து, சந்திரன் போய் ஆம்பல் குவிந்து விட்டது, காவி உடை அணிந்தவர்களும் தூய்மையான பற்களை உடையவருமான துறவிகள் சங்கை முழங்கி இறைவனை தரிசிக்க திருக்கோயில் சென்று விட்டார்கள். சங்கு சக்கரம் முதலியத்தை ஏந்தி உள்ள அந்த கிருஷ்ண பரமாத்மாவை புகழை பாட நாங்கள்லாம் போயிட்டு இருக்கோம். அப்படி தூங்காம தூக்கத்தை கலைந்து எழுந்து வா அப்படிங்கிறதா அந்த பாடலினுடைய கருத்து. இன்னைக்கு நம்ம ஆன்மீக தகவல்ல என்ன பார்க்க போறோம்னா, நமஸ்காரம், இறைவனை வழிபடும் முறை என்ன, நமஸ்காரம் என்பதோட உட்பொருள் என்ன, நமஸ்காரம் பண்றோம் இல்லையா, அதனுடைய உட்பொருள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல நமஸ்காரத்தோட உட்பொருளை பார்ப்போம். வேதத்துல 5 பிரணவங்களை பற்றி கூறியிருக்கிறார்கள். அவை என்னெல்லாம்னா, ஓங்காரம், ஸ்வாகாரம், ஸ்வதாகாரம், வஷ்டகாரம், நமஸ்காரம் என்பவை. நம அப்படிங்கிற சொல்லுக்கு தெய்வத்துக்கு நம்மை சமர்ப்பிப்பது என்ற அர்த்தம். இது தெய்வத்தை வரவேற்கும் சொல் கூட. நமஸ்காரத்தை தவிர பாக்கி இருக்கிற நாலும், அதாவது ஓங்காரம், ஸ்வாகாரம், ஸ்வதகாரம், வஷ்டகாரம், இந்த நாலுக்கும் எப்படி எப்படி செய்யணும், என்னென்ன செய்யணுங்கிற பலவித நியமங்கள் உள்ளது. ஆனா நமஸ்காரத்துக்கு அத்தனை நியமங்கள் எதுவும் கிடையாது. அப்படிப்பட்ட பிரணவம் அது. ஒரு உயர்ந்த பொருளுக்கு உரிய சிறப்பை உணர்ந்து தலை வணங்குவதே நமஸ்கார பாவனை. தெய்வத்தின் மகிமையை அறிந்து வணங்குகிறோம் என்ற பாவனையை அதுதான் வந்து நமஸ்காரத்தோட உட்பொருள். வேறொரு பொருளை சொல்லணும்னா மனக என்ற சொல்லே நமக என்று ஆனது. இதனை வர்ண விபர்ய நியாயம் என்பர். அதாவது அப்படின்னா என்னன்னா, வர்ண விபர்ய நியாயம் அப்படின்னா மனதை சமர்ப்பிப்பது. மனதை சமர்ப்பிப்பதுன்னா என்ன? அகங்காரத்தை தியாகம் செய்வது. அதாவது கடவுள் முன்னாடி அகங்காரத்தை தெய்வத்திற்கு அர்ப்பணம் செய்வது அப்படிங்கிறது தான் இதனுடைய உட்பொருள். இந்த மாதிரி சிறிது சிறிதா செஞ்சு இந்த பாவனை அகம் என்பதை பிரம்மத்தோடு லினம் செய்யக்கூடிய கைவல்ய நிலைக்கு காரணம் தான் இந்த நமஸ்காரம். அதனால அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த நமஸ்காரம் என்பது. ஸோ அடுத்தது கோயிலை எப்படி வணங்கணும், கோயில்ல கடவுளை எப்படி வணங்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல கோயிலுக்கு சென்று இறைவனை வணங்கும் போது இறைவனோட அருளை நல்கி, ஏன்னா இறைவன்கிறவர் கருணை கடல், அவர் நீயின்றி வேறு கதி இல்லைங்கிற மனோபாவத்தோட நம்ம உடலை தரையில கிடத்தி இறைவனை வணங்குறது தான் நமஸ்காரம். நமஸ்காரத்தோட வகைகள் பார்த்தோம்னா ஏகாங்க நமஸ்காரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது தலையை மட்டும் குனிந்து வணங்குவது. திரியங்க நமஸ்காரம் அப்படின்னா தலைக்கு மேல் இரு கைகளையும் கூப்பி வணங்குவது. பஞ்சாங்க நமஸ்காரம் இது பெண்கள் மட்டும் செய்யக்கூடியது. அதாவது கைகள் 2, முழங்கால் 2, தலை ஆகிய 5 அங்கங்கள், அதான் பஞ்சாங்கம். 5 அங்கங்களையும் தரையில் படும்படி நமஸ்கரித்தல். அஷ்டாங்க நமஸ்காரம் இது ஆண்கள் மட்டும் செய்யக்கூடியது. அதாவது அஷ்டாங்கன்னா 8 அங்கங்கள். தலை, கை 2, இரு காது, மார்பு, இரு கால்கள் ஆகிய 8 அங்கங்களும் தரையில பட வேண்டும். இறைவனுக்கு 3 முறையும், சன்னியாசிகளுக்கு 4 முறையும், தாய் தகப்பனுக்கு 1 முறை நமஸ்காரம் செய்ய வேண்டும். மனிதர்களுக்கு நமஸ்காரம் செய்யும் போது அவர்கள் அவசியம் ஆசி அளிக்க வேண்டும். கோவிலில் இறைவனை தவிர வேற யாருக்கும் நமஸ்காரம் பண்ணக்கூடாது. கருவறை கிழக்கு நோக்கி இருக்கும். கருவறை முன்னரே கொடிமரம் இருக்கும். பிரகாரத்தை வலம் வந்துட்டு எல்லா சன்னதிகளையும் வணங்கிய பின் கொடிமரத்துக்கு முன்னாடி வடக்கு முகமாக நின்று சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும். கோயில்ல கொடிமரத்தை தவிர வேற எந்த சன்னதியிலையும் தரையில் விழுந்து வணங்கக்கூடாது. பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளை வணங்கும் போது சிரசின் மேல் 12 அங்குல கைகளை உயர்த்தி வணங்க வேண்டும். மற்ற தெய்வங்களை வணங்கும் போது கைகளை மேலே குவிச்சு வணங்கினா போதும். குருவை வணங்கும் போது நெற்றிக்கு நேராக கை கூப்பி வணங்கணும். தந்தையை வணங்கும் போது வாய்க்கு நேராக கை கூப்பி வணங்க வேண்டும். தாயை வணங்கும் போது வயிற்றுக்கு நேராக கை வைத்து வணங்க வேண்டும். மாதா, பிதா, குரு தெய்வங்களை வணங்கும் போது ஆண்கள் அஷ்டாங்க நமஸ்காரம், நான் சொன்னேன் இல்லையா, 8 அங்கங்களும் படுற மாதிரி நமஸ்காரம் பண்ணணும். அதாவது பூமியில நெடுஞ்சானா விழுந்து நமஸ்காரம் பண்ணணும். பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரம், 5 அங்கங்கள் படுற மாதிரி சொன்னேன் இல்லையா, பஞ்சாங்க நமஸ்காரம் செய்யணும். கோயிலுக்கு செல்லும் போது உடல், ஆடை, மனம் எல்லாம் தூய்மையா இருக்கணும். நெற்றியில் ஆண்கள் திருநீரும் சந்தனமும் பெண்கள் குங்குமமும் இல்லாமல் வழிபாடு செய்யக்கூடாது. கோயிலுக்கு சென்றதும் தண்ணீரால கைகால்களை நம்ம சுத்தம் பண்ணிட்டு யாரிடமும் பேசாமல் மனதில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். முதல்ல கோபுர தரிசனம், கோபுரத்தை தரிசிக்கணும். அப்புறம் இரு கைகளையும் தலைக்கு மேல் தூக்கி வணங்க வேண்டும். கொடிமரத்துக்கு வலது பக்கத்துல தரையில விழுந்து வணங்க வேண்டும். பிறகு பலிபீடத்துக்கு அருகில் சென்று நம்முடைய தீய குணங்களை பலி கொடுப்பதாக வணங்க வேண்டும். அதான் பலிபீடம். அதற்கு பிறகு விநாயகரை வணங்கணும். அதுக்கப்புறம் விநாயகரை வணங்கிட்டு தோப்பு காரணம் போட்டுட்டு நேரா நெற்றி பொட்டு, விநாயகர்கிட்ட வணங்கும் போது நெற்றி பொட்டுல லேசா குட்டிக்கணும். கோயிலை சுற்றும் போது வேகமா போகக்கூடாது, மெதுவாக தான் நடக்கணும். மும்முறை சுற்றி வந்ததும் கருவறை மண்டபத்துக்குள் நுழைந்து இறைவனை தரிசிக்க வேண்டும். அர்ச்சனைகள் செய்து ஆரத்தி காட்டியதும் தீபத்தை பயபக்தியோடு கண்ணுல ஊத்திண்டு கோயிலுக்கு வெளியில அனுமார் இருந்தார்னா அனுமாரை தரிசித்து கோயிலுக்குள் பிரவேசிக்க வேண்டும். பிறகு சிறிது நேரம் கோயிலில் உட்கார்ந்து கண்மூடி பகவானை நினைச்சுக்கணும். மறுபடியும் மானசீகமா தரிசனம் கடகடகடன்னு போயிட்டு கடகடன்னு வருது இல்லை கோயிலுங்கிறது. கோயிலில் போயிட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து கண்மூடி பகவானை நினைச்சு பிரார்த்தனை பண்ணணும். பிறகு மானசீகமா தரிசனம் செய்துவிட்டு உத்தரவு பெற்றுக்கொண்டு கிளம்ப விடும். அதான் உட்கார்றதுக்கு உரிய ஐதீகம். கோயில போனா உட்காந்துட்டு வரணுங்கிறோமே, ஏன் மானசீகமா வரும்போது திரும்பி தரிசனம் பெற்றுட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு உத்தரவு பெற்றுக்கொண்டு கிளம்ப வேண்டும். பிரகாரத்தை வலம் வரும்போது எப்போதும் இடமிருந்து வலமாக வர வேண்டும். இதெல்லாம் தான் வந்து நம்ம அதாவது விழுந்து வணங்குதல். நான் எவ்வளவு அதிகாரம் படைத்தவனாக இருந்தாலும், எவ்வளவு செல்வனாக இருந்தாலும், எவ்வளவு படித்திருந்தாலும், எவ்வளவு மேதாவியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் அதெல்லாம் பொருட்டல்ல. நீதான் எல்லாம், என் அகங்காரம் எல்லாத்தையும் சமர்ப்பிக்கிறேன்னு இறைவன்ட்ட சரணடைகிறது தான் நமஸ்காரம் வணங்குவதுடைய உட்பொருள். நாளை மீண்டும் ஒரு பாவை பதிகத்தினுடனும் ஆன்மீக தகவலுடனும் சந்திக்கிறேன். நன்றி. Welcome to Sri Priya's all flavours channel. இன்னைக்கு திருப்பாவையில் 14வது பாசுரத்தில் அதை என்ன விளக்க உரைங்கிறத பார்க்க போகிறோம். அதோட ஒரு ஆன்மீக தகவலையும்.